Perambalur அருகே அரசு பள்ளி ஆசிரியை கொலை செய்யப்பட்ட வழக்கில் 3 மாதங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட சக ஆசிரியரான வெங்கடேசன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வி. களத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் வேப்பந்தட்டையை சேர்ந்த கணித ஆசிரியரான தீபா பணிபுரிந்துள்ளார். அதே பள்ளியில் குறும்பலூர் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் அறிவியல் ஆசிரியராக பணிபுரிந்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி இவர்கள் இருவரும் பள்ளிக்கு சென்ற பின்னர் காரில் மாயமாகியுள்ளனர். இருவரது குடும்பத்தாரும் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே கோவை உக்கடம் பகுதியில் கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி தீபாவின் கார் கேட்பாரற்று கிடந்துள்ளது. சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இரத்தக்கரையுடன் கண்டறியப்பட்டதால் தீபா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் தலைமறைவான வெங்கடேசனை 3 மாதங்களுக்கு பின்னர் பெரம்பலூர் மாவட்ட போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. கொடுத்த பணத்தை திரும்பிக் கேட்டு நெருக்கடி கொடுத்ததாலும் தகாத வார்த்தையால் திட்டியதாலும் ஆத்திரமடைந்து தீபாவை கொலை செய்தது தெரியவந்தது. முருக்கன்குடி வனக்காப்பு காட்டிற்கு தீபாவை கடத்தி சென்று சுத்தியால் அடித்து கொலை செய்துள்ளார். பின்னர் கார் டிக்கியில் சடலத்தை வைத்து புதுக்கோட்டைக்கு எடுத்து சென்றுள்ளார். அங்கு காரைக்குடி செல்லும் சாலையில் மச்சுவாடி டோல் பிளாசா அருகே முட்புதரில் குப்பை கூளங்களை போட்டு 7 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி சடலத்தை எரித்துள்ளார். அதன் பின்னர் காரை கோவையில் நிறுத்திவிட்டு தலைமறைவானதாக வெங்கடேசன் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் தடயங்களையும் 26 சவரன் தங்க நகைகளையும் கைப்பற்றிய வி. களத்தூர் போலீசார் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து வேப்பந்தட்டையில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி பர்வதராஜ் ஆறுமுகம் முன் ஆஜர்படுத்தினர். வழக்கு தொடர்பான விவரங்களை விசாரித்த நீதிபதி வரும் 23ஆம் தேதி வரை 15 நாட்கள் வெங்கடேசனை திருச்சி மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து வெங்கடேசனை பெரம்பலூர் மாவட்ட போலீசார் பலத்த பாதுகாப்புடன் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து சென்றுள்ளனர். கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதற்காக ஆசிரியையை கடத்தி சென்று கொடூரமான விதத்தில் உடன் பணியாற்றிய ஆசிரியர் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.